என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
அப்பாடா, யாரும் பார்க்கல. எப்பா, இவளை பார்க்க வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. பொண்டாட்டி பார்க்க வர்றதுக்கே ஏதோ கள்ளக்காதலியை பார்க்க வர மாதிரி இருக்கு. எல்லாம் என் நேரம். என்ன இந்த பைபிள் இங்கே வந்து நிற்கிது? ஐயோ அண்ணன், ஐயோ அண்ணன் கிட்ட மாட்டிட்டேனே, இப்போ என்ன பண்றது? சரி சமாளிப்போம். அண்ணே, இங்கே எதுக்குண்ணே வந்தீங்க? ஆ, டீ போட. ஆமா, நீ எதுக்குடா இங்கே வந்திருக்க? பால் வாங்கி கொடுத்துட்டு போலான்னு வந்தேனே உனக்கு. எது? இல்லைண்ணே, நீங்கள் டீ போடுறதா கேள்விப்பட்டேன், அதான் பால் வாங்கி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னேன். ம், எதுக்குடா வருவாங்க? சரி, இந்நேரத்துக்கு எதுக்குண்ணே டீ யாத்திரைக்கு வந்திருக்க? அச்சோ, பைப்பில் கரெக்டான கேள்வியை கேட்டானே. அப்பாடா, அண்ணன் ஒரு கேள்வி கேட்டோம். <laughs> அதுவாடா, அது வந்து அது நீ எதுக்குடா வந்திருக்க அதை சொல்லுடா ஃபர்ஸ்ட்டு. இல்லைண்ணே, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலண்ணே. சரி சரி, நீ எதுக்கு வந்திருக்கியோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். அதே மாதிரி தானே நான் எதுக்கு வந்திருக்கணும் அதுக்கு தானே நீ வந்திருக்க. ஆமாம் ஆமாண்ணே. சரி வாடா போவோம். டேய் சத்தம் போடாம வாடா, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நம்ம வீட்டு மானம் கப்பலேறிடும். ஆமாண்ணே, நீ சொல்றது கரெக்டு தான். அண்ணே, அண்ணியும் அத்தையும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டா, என்னடா பண்றது? நீ போய் உன் வேலையை பாரு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ம், ஆல் the பெஸ்ட்ண்ணே. மூட்டு போடா. ஐயோ என் செல்லம் எவ்வளோ அழகாக தூங்குது. மாமா கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதை விட்டு போட்டு அம்மா கூட கூச்சிட்டு வந்து உட்காந்துருக்கா. அது அம்மா வீட்டில் கூட கிடையாது, பெரியம்மா வீட்டில்.
என்ன வெற்றி, கண்ணோட கூட வர? எனக்கும் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது?
என்ன பைபிள் இப்படிலாம் பேசுது? அப்போ நம்ம மேலே ஆசை இருக்குது, ஆனால் கோவம் மட்டும் ஜாஸ்தி இருக்கு.
சரி, மறுபடியும் நான் தூங்குறேன் போ. ம், என்ன யாரோ தூக்கி வச்ச மாதிரியே இருக்குது.
என்னை வீடு அழுகி தங்க தூக்கத்தில் கூட எவ்வளோ அழகா இருக்கு. என் அம்மா குட்டி, செல்ல குட்டி, ஜாங்கிரி பூந்தி. ம்மா.
ஏய், நீ எங்கே இங்கே?
பின்ன நான் வரேன், வேற யார் வருவாங்க?
உனக்கு அறிவே இல்லையா? எதுக்கு வந்த?
இப்போ தானே உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்ட்டு, அதனால தான் வந்துட்டேன்.
ம், கனவுல வந்து உங்ககிட்ட தான் சொன்னேன், நிஜத்தில் சொல்லி.
நிஜத்துலேயும் நான் தாண்டி வந்த மனசில் ஒன்று வெளியில் நான் பேசுகிற.
இப்போதைக்கு என்னை தூக்கி வச்சிருக்க, கீழே இறக்கி விட போறியா இல்லையா?
ஏன் பொண்டாட்டி நான் தூக்கி வச்சிருக்கேன், யார் என்ன கேட்பா? சரி, உங்கள் பெரியம்மா விழுப்புட்டுமா? அத்தை அத்தை.
ஐயோ, பேசாமல் இருக்க மாட்டேன், அறிவே இல்லை உனக்கு.
ம்.
என்ன ஏதாவது வேணுன்னா போய் கிச்சனில் தண்ணி மண்டு குடிச்சுக்கோங்க. ஐயோ, என் பெரியம்மா எழுப்பிட்டுறாதையா, கம்முன்னு இல்லையா? ம், பரவாயில்லையே வெற்றி மாப்பிள்ள. என் சின்ன மகன் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு. என்ன பண்ணுறது, இவங்க பண்ணுறதுக்கு நம்ம தூங்குற மாதிரி தான் நடிச்சாகணும். என் அஞ்சு பிள்ளைகள் இதே மாதிரி சந்தோஷமாக இருந்தால் என்னை விட சந்தோஷப்படுறது வேறு யாருமே இல்லை. ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்ன ரொமான்ஸு! ஐயோ, உனக்கு அறிவே இல்லையா? பாரு, எங்கள் பெரியம்மா கூட கேட்குற லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கேன்.
எங்க பெரியம்மா தூங்குறாங்களா இல்லை தூக்கத்திலேயே நம்ம இந்த மாதிரி இருக்கோம் கனவு காண்றாங்களா இல்லை நடிக்கிறாங்களா?
அது என்னவோ, இப்போ என்னை தூக்கிட்டு இருக்கல, இறக்கி விட்டுடா.
முடியாது.
உனக்கு அறிவே இல்லையா?
அப்போ என்ன உனக்கு பிடிக்கல? நான் பார்க்க வந்தது உனக்கு பிடிக்கல, அதனால தான் நீ இப்படி பேசுகிற, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இறக்கி விட போகிறீங்களா இல்லையா?
உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி எனக்கு என்ன? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் தூக்குறேன். அதுவும் என் பொண்டாட்டியை தூக்குறேன்டி, உனக்கு என்னடி பிரச்சனை?
அழகுல தானா விழுகிற நீ உன்னோடு இருக்கிற உன் கூட நடக்கும் போது.
என்னை தூக்கிட்டு இருக்கல, இறக்கி விட்டுடா. உனக்கு
வேலை வேலை யாரும் பார்க்கல. என்ன இவங்க அக்கா கூட படுத்துட்ருக்கா? தனியாக படுக்கணும் ஒரு அறிவில்லை. ஹஸ்பண்ட் வந்தால் எப்படி ரொமான்ஸ் பண்ணுவான்? அது இவங்க அக்கா கூட இருக்கும்போது அறிவே இல்லாத. அம்மா.
நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன இங்கே வேலை, அதுவும் இந்த டைமுக்கு?
என் பொண்டாட்டி பார்க்க நான் வந்திருக்கேன், அதில் உனக்கு என்னடி பிரச்சனை?
யாருக்கு யார் பொண்டாட்டி? ம், அதான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, இப்போ எதுக்கு என்ன தேடி வந்திருக்கேன், அதுவும் இந்நேரத்துக்கு?
ம் ம் அப்புறம் நான் தேடி வரேன், வேறு யார் தேடி வருவா? எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணல, எனக்கு இல்லாத உரிமை வேறு யாருக்கும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், யாருக்கும் கிடையாது.
ம்மா.
உன்னை தொட்ட விரல் தான் தித்திக்குது எனக்கு.
அச்சோ, சாரி சாரி, நான் வேணுக்குன்னு தண்ணி விடல. நீ முத்தம் கொடுத்ததுனால எனக்கு கோவம் வந்துடுச்சு, அதனால தான் தள்ளி விட்டுட்டேன். என்ன சத்தம்? என் அக்கா முழிச்சிட போகிறான், அப்புறம் என்ன பண்ணுறது? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
நீ தான் தள்ளி விட்டு சத்தத்தை ஏற்படுத்தின, நான் கிடையாது.
ம், கொஞ்சம் வரைக்கும் கொஞ்சுவீங்க, அதுக்கப்புறம் துரத்தி விடுவீங்க, இதுதானே உங்கள் வேலை. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு நான் இல்லைல்ல, இப்போ எதுக்கு என்ன தேடி வந்தீங்க?
ஹலோ, எனக்கு பிடிச்ச பொண்ணா நீ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு பிடிச்ச பையன் நான் தானே. அப்போ உன்னை நான் தேடி வரல, என்ன தப்பு இருக்கு?
வினிதா, அங்கே என்னம்மா சத்தம்? கிழிஞ்சது, பெரியம்மா வேற கூப்பிட்றாங்க, போ அந்த பக்கம்.
பொண்டாட்டியை பார்க்குறதும் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல?
திருட்டுத்தனமாக வந்ததும் இல்லாமல் பேசுகிற பேச்சை பாரு. வெளியே போங்க ஃபஸ்ட்டு. அதான் வேணாம்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் இன்னொன்று சொல்லிட்டு அந்த முத்தம் கொடுக்குற வேலை, கட்டி பிடிக்கிற வேலை, காலேஜில் வந்து என்கிட்ட வம்பிழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏ வினி, I love you. உன்னை பார்க்க நான் வருவேன். இப்போ சொல்கிறேன்டி, நீ தான் என் பொண்டாட்டி. நீயே வேணாம்னு சொன்னாலும் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன், பார்த்துக்க. வரேன், பாய்.
I love you சக்தி. என்ன சக்தி இவ்வளோ தேடி வந்திருக்கான்? நான் விட மாட்டேன். உங்களை பேச்சு பிரிக்காம விட மாட்டேங்க.